ஒரு நல்ல விடிவு காலம் பிறக்காதாங்கிற ஏக்கம் தான் கன்னிராசி அன்பர்கள் மனசுல இருக்குதுன்னு சொல்லலாங்க. எதுவுமே சரியில்லை தான், ஆனால் எல்லாமே சரியாகிறங்கிற ஒரு நம்பிக்கையில தான் வாழ்க்கையோட சக்கரங்கிறது நீங்க ஓட்டிகிட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லலாங்க. பெரும்பாலுமே கூட பிறந்தவங்களா இருக்கட்டும், வீட்டில் இருக்கக்கூடியவங்களா இருக்கட்டுங்க, சொந்த பந்தவங்களும் சரிங்க, மற்றவங்களுக்காக நிறையவே பாடுபட்டிருப்பீங்க. ஆனால் நீங்கள் யாருமே ஒரு பிரச்சனைன்னு நீங்கள் போய் நெருங்கினதில்லை. ஆனால் மற்றவங்களுக்கு எல்லாமே ஒரு நல்ல வழியில் அவங்க வாழ்க்கையில் முன்னேற்றிருக்கக்கூடிய விஷயங்கிறது இந்த கன்னிராசி அன்பர்கள் பெரும்பாலானவங்க செஞ்சிருப்பீங்கன்னு சொல்லலாங்க. ஆனால் உங்களை தான் திரும்பி பார்க்க ஆள் இல்லைன்னு சொல்லலாம். ரொம்ப மனசு ரீதியாகவும் சரிங்க, பொருளாதார ரீதியாகவும் சரிங்க, நிறைய பேர் பொறுத்த வரைக்குமே ஒரு கஷ்டத்தில் தான் இருந்துட்டு வரீங்க. இந்த நேரம் ஆறுதல் சொல்லக்கூட ஆள் இல்லாத ஒரு சூழ்நிலை தான். மனசுல ரொம்ப வேதனைப்பட்டுட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லலாங்க. அந்த அளவுக்கு மனசுலங்கிறது பாரம். அது மட்டும் இல்லாம நீங்க எடுக்கக்கூடிய முயற்சியிலுமே கொஞ்சம் தடங்கிறது இருந்துகிட்டே இருக்குது. பிள்ளைகள் வழியில பிரச்சனை, குடும்ப வாழ்க்கையில பிரச்சனை, ஒண்ணு போனா ஒண்ணுங்கிற மாதிரி தான் இருந்துட்டு வரீங்கன்னு சொல்லலாங்க. நல்ல மாற்றங்கிறது கிடைக்காதாங்கிற ஒரு சிந்தனை தான். அதுவுமே இந்த கூட பிறந்தவங்க பொறுத்த வரைக்குமே உங்க மனசறிஞ்சே செயல்பட மாட்டாங்க. மனசை கஷ்டப்படுற மாதிரி தான் இருந்திருக்கும். பூர்வீக சொத்து பிரச்சனை ஒரு பக்கம், மூத்த சகோதர வகையில பாதிப்பு ஒரு பக்கம்னு தொடர்ந்து பொறுத்த வரைக்குமே பாதிப்புங்கிறது இல்லாமலாம் இல்லை. பொருளாதார நிலையில பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் கண்ணுங்கிறத தான் செயல்பட்டு வரீங்க. ஏன்னா குடும்பத்துக்காக ஓடியாகணும், பிள்ளைகளுக்காக ஓடியாகணுங்கிறதுக்காக தான் இந்த நேரத்துல கொஞ்சம் நீங்க பொறுத்த வரைக்குமே எல்லாமே பொறுத்துக்கிட்டு நீங்க தொடர்ந்து வந்துட்டு இருக்கீங்கன்னு சொல்லலாங்க. இனி வரக்கூடிய நாட்கள் பொறுத்த வரைக்குமே எந்த விஷயங்கள் எல்லாமே இழப்பா ஏற்பட்டதோ அந்த இழப்பெல்லாமே ஈடு செய்யப்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குதா? உடம்புலேயும் சரி மனசும் சரி தொடர்ந்து ஏதாவது ஒரு பாதிப்பு இருந்துட்டு அந்த தன்மைங்கிறது மாறுமா? இனி நல்ல செய்தி கிடைக்குமா? நல்ல செய்தி வீட்டில் நடந்தே நல்ல செய்தி கேட்டு ரொம்ப நாள் ஆச்சுன்னு வருத்தப்பட்டவங்களுக்கு கூட இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சாதகமாக அமையுமாங்கிற ஒரு ஏக்கத்தோடு இருக்கக்கூடிய கன்னி ராசி அன்றவர்களுக்கு இந்த பதினைந்து நாட்கள், அதாவது அமாவாசைக்கு முன்னாடி வரக்கூடிய வாரமும் அமாவாசைக்கு பின்னாடி வரக்கூடிய இந்த பதினைந்து நாட்களும் உங்களுக்கு எப்படி அமைய போகுது? தொடர்ந்து உங்கள் வாழ்க்கையில எந்த விஷயம் சாதகம், எந்த விஷயம் பாதகம், நீங்கள் எப்படி செயல்படணும்? அதுவுமே இந்த அமாவாசை நாட்களை பொறுத்த வரைக்குமே ஒரு சில பரிகார முறைகளை நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா, ஒரு சில வழிபாட்டு முறைகளை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில நீங்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனை கஷ்டங்கிறது படிப்படியாக குறையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ரொம்ப எளிமையான பரிகாரம் தான். இந்த விஷயத்தை நீங்கள் செய்ய பாருங்க, கண்டிப்பாக நல்ல மாற்றம் தான். அந்த வகையில் எப்படிப்பட்ட பலன்களை பெற போறீங்கிறத இந்த பதிவில் நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து பார்க்குறீங்க, எந்த ஊர்ல இருந்து பார்க்குறீங்க, உங்கள் பேர் தான் என்னங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லிட்டு போங்க. பெரும்பாலுமே விரோதம் தாங்க. இந்த பங்காளி வகையில விரோதங்கிறது கொஞ்சம் இருந்திருக்கும். கண்ணை மூடிட்டு எல்லாமே நம்பியிருப்பீங்க. நல்லவனு நம்பவங்க தான் உங்களை பொறுத்த வரைக்குமே கையை விரிச்சிட்டு போயிருப்பாங்க. அந்த அளவுக்கு மனசுலங்கிறது கொஞ்சம் பாரம் இருந்திருக்குங்க. நிறைய பேருடைய கனவுங்கிறது நிறைவேறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. நிறைய பேர் இந்த ஊர்லேயே இருக்கலாமா இல்லை வேற ஊருக்கு போகலாமான்லாம் யோசிப்பீங்க. வீடு மாற்றம் இடமாற்றம் எல்லாமே வேண்டி நிற்பீங்கன்னு சொல்லலாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் சொந்த வீட்டில் குடியேறக்கூடிய வாய்ப்பு ஏற்பட போகுதுங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் பொறுத்த வரைக்குமே வீடு கட்டக்கூடிய வாய்ப்பு எல்லாமே ஏற்படுத்திட்டு பாதியிலே நிறுத்திருப்பீங்க. நிறைய குறுக்கீடு இருந்திருக்கும். அதுவுமே நீங்க கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க.
வழக்கு வம்புன்னு போட்டிருந்த வாழ்க்கையிலுமே இனி உங்களுக்கு சாதகமான பலன் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. என்ன ஒன்று, வேலையில மட்டும் பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் கவனமாக இருக்கணும். ஏன்னா சில பல பிரச்சனைங்கிறது உருவாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால வேலை விஷயத்துல கவனம் கொடுக்க பாருங்க. இந்த புதுசாக சொத்து வாங்குறீங்கன்னா இந்த பத்திர விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்குது. குடும்ப வாழ்க்கையில சின்ன சின்ன பிரச்சனை வந்தாலுமே நீங்கள் பெருசுப்படுத்தாமல் விட்டுட்டாலும் இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. ஏன்னா வாழ்க்கை துணையை அதிகமாக நேசிக்கக்கூடியவங்களும் நீங்கள் தான், குடும்பத்தை அதிகமாக நேசிக்கக்கூடியவங்களும் நீங்கள் தான். அதனால எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் விட்டு கொடுக்க மாட்டீங்க. குடும்பத்தை நல்ல நிலைக்கு கொண்டு வந்துறீங்கன்னு சொல்லலாம். கொஞ்சம் இந்த நேரம் கோபங்கிறது அதிகமாக இருக்கும். கோபத்தை கட்டுப்படுத்துங்க, வார்த்தையை விட்டுறாதீங்க. நீங்கள் சாதாரணமாக பேசுகிற வார்த்தை கூட இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே மற்றவங்களுக்கு அதை காயப்படுத்துகிற மாதிரி தான் இருக்கும். அதனால வார்த்தைகளை இந்த நேரம் கவனம் கொடுக்கணும். மற்றபடி எந்த விஷயத்தையும் துணிஞ்சு செஞ்சாலுமே இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கன்னிராசி அன்பர்கள் உங்கள் வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சுட்டே இருக்கிறீங்கன்னா அதுக்கு நீங்கள் ஜோதிட ரீதியாக தீர்வு காணும்னு விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில நீங்கள் சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தாராளமாக நீங்கள் தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். இந்த நாட்களை பொறுத்த வரைக்குமே கன்னி ராசி அன்பர்கள் முதல்ல நீங்கள் இந்த பரிகார முறைகளை செய்ய பாருங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றம் தான். ஆடி மாதம் சொன்னாலே தெய்வ பலம் தெய்வ ஆற்றல் நிறைஞ்சிருக்கக்கூடிய மாதம் தான். அளவில்லாத சக்திங்கிறது தெய்வங்களுக்கு கிடைக்கும். தட்சிண காலம்னு சொல்லுவாங்க. அதுவுமே நம்முடைய குல தெய்வத்துக்கு சக்திங்கிறது அதிகமாக இருக்குங்க. இந்த நேரம் ஆடி அமாவாசை நாட்களில் தொடர்ந்து நீங்கள் அதிகாலை நேரத்தில் எழுந்ததுமே உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு போய் வழிபாடு செய்ய பாருங்க. குலதெய்வ கோவிலுக்கு இஷ்டமான படையிலிட்டு இழுப்பெண்ண தீபம் ஏற்றி நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வருது கண்டிப்பாக நல்ல பலனை ஏற்படுத்தி தரும். அப்படி உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு நீங்கள் போகிறப்ப ஒரு துண்டு வசம்பு நீங்கள் உங்கள் குலதெய்வ கோவிலை வச்சு வழிபட்ட பின்னாடி உங்கள் வீட்டுக்கு வந்து நீங்கள் பயன்படுத்தக்கூடிய உப்பு ஜாடி கடியில் நீங்கள் வைக்கணும். அதே மாதிரி பெண்களாக இருக்கக்கூடியவங்க இந்த நிலவாசப்படியை சுத்தம் செஞ்சு மஞ்சள் குங்குமம் வச்சு தீப தூப ஆராதனை காட்டி பூக்கள் சமர்ப்பணம் செஞ்ச பின்னாடி நிறசொம்பு தண்ணி வச்சு நீங்கள் தீப ஏற்றி உங்கள் குலதெய்வத்தை நினச்சி வழிபாடு செய்யணுங்க. வழிபட்ட பின்னாடி பொறுத்த வரைக்குமே அந்த வசம்பு பொறுத்த வரைக்கும் நீங்கள் பயன்படுத்திட்டு வரணும். அதாவது வசம்பு போட்டிருக்கக்கூடிய உப்பை சமையலுக்கு பயன்படுத்திட்டு வரணும். இதனால பொருளாதார நிலையில பிரச்சனைங்கிறது ஏற்படக்கூடிய வாய்ப்பில்லை. அதே மாதிரி தான் முன்னோர்களுடைய வழிபாடு இந்த நாட்களை பொறுத்த வரைக்குமே நம்ம சந்ததியில நமக்கு முன்னாடி வாழ்ந்துட்டு போன முன்னவங்களை மறக்காம இந்த நேரம் நீங்க வழிபாடு செய்யலாம். ஏன்னா இந்த நேரத்துல உங்களுடைய வரவை முன்னோர்கள் எதிர்பார்த்து காத்திருப்பாங்க. நீங்க பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்க முன்னவங்களுக்கு நீங்க இந்த நேரம் வழிபாடு செய்யறது, திதி கொடுக்கறது, புண்ணிய நதிகளில் நீராடுறது கண்டிப்பா நல்ல பலனை உங்களுக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குங்க. அன்றைய தினத்துல உங்களால முடிஞ்சதை ஒரு நபருக்காவது அன்னதானம் செய்ய பாருங்க. கண்டிப்பா நல்ல மாற்றம் கிடைக்கும். அன்றைய தினம் முடிஞ்சவங்க வஸ்திர தானம் செய்யறது இன்னுமே நல்லதுதான். இதனால முன்னவங்க மகிழ்ச்சி அடைஞ்சு உங்களுக்கு புண்ணியத்தை சேர்க்கக்கூடிய வாய்ப்பு உண்டாகுன்னு சொல்லலாம். இந்த விஷயத்தை தொடர்ந்து செய்ய பாருங்க. கண்டிப்பா நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. எந்த விஷயம் எல்லாமே தடையா இருந்துட்டு வருதோ இந்த விஷயத்துல நீங்க கவனம் கொடுத்தீங்கன்னா அந்த தடை எல்லாமே நீங்க. ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்த தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய விஷயத்த ஆண்கள் மட்டுமே செய்யணுங்கிறதா உண்மை. பெண்களா இருக்கக்கூடியவங்க நேரடியாக பித்திருக்காரியங்கள் செய்யறத சாஸ்திரங்கிறது சொல்லலை. அதனால பெண்களா இருக்கக்கூடியவங்க இதை செய்ய வேண்டாம். பித்ரு தோஷம் ஏற்படுறதுமே ஆண்களுக்கு தான் ஏற்படும். அப்படி முடியாதவங்க, ஆண் வாரிசு இல்லாதவங்க பொறுத்த வரைக்குமே பெண் இருக்கக்கூடியவங்க இந்த நேரம் மகள் வழி பேரனை கொண்டு நீங்க பித்திருக்காரியங்கள் செய்யலாம். இந்த விஷயத்தை செய்யறப்ப கண்டிப்பா குடும்ப வாழ்க்கையில எந்த தடையுமே இல்லை. நிறைய பேரோட வாழ்க்கையில தடையாவே இருக்குது. என்னதான் முயற்சி செஞ்சாலுமே நல்ல பலனே இல்லை, நல்ல செய்தியே கிடைக்கல, ஒன்று போனா ஒன்று பல சிரமம் இருந்துகிட்டே இருக்குதுன்னு நினைக்கக்கூடியவங்க இந்த ரெண்டு விஷயத்தை நீங்க கடைபிடிச்சிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா நல்ல மாற்றம் தாங்க. அந்த வகையில கன்னிராசிக்காரங்க இந்த விஷயத்தை இந்த ஆடி மாசத்துல செய்ய பாருங்க. பெண்களா இருக்கக்கூடியவங்க இந்த உப்பு பரிகாரத்தை, இந்த வசம்பு பரிகாரத்தை மாலை நேரத்துல ஆறு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள்ள இதை நீங்க செய்ய பாருங்க. கண்டிப்பா நல்ல மாற்றம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புண்டு. இது நீங்க நம்பிக்கையோட செய்யணும். தொடர்ந்து உங்க குலதெய்வ கோயில நீங்க தொடர்ந்து குலதெய்வத்தை வழிபட்டு குலதெய்வத்தை பார்த்துட்டு வர பாருங்க. கண்டிப்பா நல்ல பலன் உங்க வாழ்க்கையில உண்டுன்னு சொல்றாங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா லாபஸ்தானத்துல சூரியன், பாகிஸ்தானத்தில் சுக்கிரன். இதை விட உங்களுக்கு வேற என்ன ஒரு சிறப்பான நாட்களும் கிடையாதுங்க. இதை தவிர இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே குரு உங்களுக்கு தனஸ்தானத்துல பாக்குறாரு. குடும்பஸ்தானம் வலுவா இருக்குது. முன்னாடி இருந்த பாதிப்புங்கிறது இல்லை, நிறைய மாற்றத்தை உங்களால் கொண்டு வர முடியும். மனசுலையும் சரிங்க, வீட்லையும் சரிங்க, நிறைய மாற்றம் உங்களுக்கு நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதுக்கு தேவை முயற்சி மட்டும்தான். நீங்க முயற்சி செஞ்சா மட்டும்தான் இந்த நேரம் நல்லபடியாக நடக்குங்க. தொழிலுமே லாபகரமாக அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பொருளாதார பிரச்சனை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இல்லை. தொடர்ந்து முயற்சி கொடுத்தீங்கன்னா நல்ல மாற்றம் தான், வெற்றி மேல் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பொருளாதாரத்துல நிறைய பேர் கஷ்டப்பட்டிருப்பீங்க. அன்றாட சாப்பாட்டுக்கே கஷ்டப்படக்கூடியவங்க, குடும்பம் நடத்துறதுக்கே கஷ்டப்படக்கூடியவங்க எல்லாமே கன்னிராசியில நிறைய பேர் இருக்கிறது உண்டு. ஏன்னா இவங்க ரொம்ப வீம்பு பிடிச்சவங்க. எந்த விஷயத்துல பொறுத்த வரைக்குமே ஒருத்தர்கிட்ட உதவின்னு போய் கேட்டு நிற்கிறது உங்களுக்கு பிடிக்காது. கையில என்ன இருக்குதோ அதை கொண்டு வாழ்க்கையை நடத்தணும் எதிர்பார்க்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அதனாலேயே பொறுத்த வரைக்குமே சிரமங்கிறது கொஞ்சம் வாழ்க்கையில இருந்திருக்கும். அதுவும் ஒரு வகையில நல்லது தான். ஆனாலுமே இந்த காலகட்டங்கள்ல பொருளாதாரத்துல சிக்கல்ங்கிறது இல்லை, சிரமங்கிறது இல்லை. இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பா இருக்குது. கொஞ்சம் முயற்சி கொடுத்து இந்த நேரம் செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றம் தான். வேலையிலுமே ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டுங்க. எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும்னா சனி வக்ரம் பெற்று இருக்கிறாரு. செவ்வாயோட பார்வை இருக்கிறதால முன்ன சொன்ன மாதிரி தான் குடும்பத்துல பிரச்சனைங்கிறது இருக்கும். குடும்பத்துல ஆயிரம் கஷ்டம் இருந்தாலுமே அதை வெளியில சொல்லிக்கிறது வேண்டாம். ஏன்னா குடும்பத்துல பஞ்சாயத்துல வச்சு பேசுற அளவுக்கு எல்லாமே போயிடும். அதனால கொஞ்சம் கவனமா இருங்க, பார்த்து பேசுங்க. தேவையில்லாம பேச சிக்கலை உறுதிப்படுத்தி அதிகப்படுத்திக்காதீங்க. உறவுக்கார வகையிலுமே இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு புரிஞ்சு நடந்துக்க மாட்டாங்க. இந்த நேரம் கருத்து வேறுபாடுங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். நீங்கள் எதை செஞ்சாலும் எதை சொன்னாலும் அதை குத்தம் குறை சொல்லக்கூடியவங்க தான் ஆயிரம் பேர் இந்த நேரம் உங்களை சுற்றி நிற்பாங்க. அதனால அவங்க கிட்ட மனசை செலுத்துறதை விட்டுட்டு உருவ வகையில் மற்றவங்க கிட்ட நீங்கள் இந்த நேரம் கவனம் செலுத்துறதை விட்டுட்டு நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு நிறுத்திட்டு இருந்தீங்கன்னா சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. வீட்லேயும் சரி வெளியிலையும் சரி கொஞ்சம் பேச்சுவார்த்தையில மட்டும் கவனம் கொடுத்துட்டு வர பாருங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றம் தான். இந்த நேரம் நீங்கள் பயப்பட வேண்டாம், சிறப்பாக தான் இருக்குது. சின்ன சின்ன தோல்வி கண்டு தோண்டு போயிடாதீங்க. இந்த நேரம் மனசுல தைரியம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். குலதெய்வத்தோட அனுகிரகங்கிறது உங்களுக்கு நிறைஞ்சிருக்கிறதால குலதெய்வம் உங்களை கைவிடாது. குலதெய்வத்தை தொடர்ந்து வணங்கிட்டு வர பாருங்க. விடாம போராடினீங்கன்னா எதுலையுமே வெற்றி உங்களுக்கு தான். அதே சமயம் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. நேரத்துக்கு வேலை வேலைக்கு ஆரோக்கியமான உணவை எடுத்துக்கிறது நல்லது. முடிஞ்ச வரைக்குமே பயணத்தை தவிர்க்க பாருங்க. தொடர்ந்து மனசு ஒருநிலைப்படுத்துங்க. பெருசா முதலீடு செய்யறது வேண்டாம்.
அனுபவம் இல்லாத விஷயத்துல நீங்க இறங்கிட்டு பின்னாடி வருத்தப்படுறதை விட கொஞ்சம் படிப்படியான முன்னேற்றம் ரொம்ப ரொம்ப நல்லது. முன்ன பின்ன தெரியாதவங்க எல்லாமே நிறைய ஆலோசனை சொல்றதுக்கு வருவாங்க. அவங்க பேச்சு எல்லாமே முழுசா நம்ப வேண்டாம். இந்த நேரம் நன்மை ஏற்படணும்னா பொறுமை ரொம்ப முக்கியம். செஞ்சுட்டு வர தொழில் வியாபாரத்துல எந்த பாதிப்புமே இல்லை. நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு தான் அமைஞ்சிருக்குது. மனசை திடமா வச்சிருந்தா போதுங்க. இந்த நேரம் நல்ல மாற்றம் தான். உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. விரைவிலேயே சுப செய்தி இல்லாம காத்திருக்கிறதால சேமிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. சின்ன சின்ன விஷயத்துக்கு எல்லாமே டென்ஷன் ஆகிறது வேண்டாம். எந்த வேலையிலையும் கவனக்குறைவா இருக்கிறது வேண்டாம். கொஞ்சம் கூடுதல் கவனம் கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரத்துல உங்களுக்கு உண்டுன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி இந்த ஆடி மாசத்துல பொறுத்த வரைக்குமே சுமங்கலி பெண்கள் பொறுத்த வரைக்கும் இந்த சுமங்கலி பூஜை செய்ய பாருங்க. சப்த கன்னிகளை உருவாக்கி இந்த நேரம் இந்த விஷயத்தை செய்யறது மேலுமே நல்ல பலனை உங்களுக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த குழந்தையை பாக்கியம் தடைப்பட்டிருக்கக்கூடியவங்க, இந்த வரம் நல்ல வரனா அமையாமல் இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் இந்த விஷயத்தை செய்யறது நல்ல பலன் தான். கணவனுக்கு நீண்ட ஆயுள் கிடைக்கக்கூடிய விஷயமும் இந்த சுமங்கலி பூஜையில உங்களுக்கு கிடைக்கும். இந்த விஷயத்தை தொடர்ந்து செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு நல்ல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாம். பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்குமே இந்த காலகட்டம் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு உடல்நிலையில பெருசா பாதிப்பு இல்லை. குடும்ப வாழ்க்கையிலுமே நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்க கொஞ்சம் கோவங்கிறது உங்களுக்கு அதிகமா வரும். கோவத்தை கட்டுப்படுத்துங்க. பேச்சுவார்த்தையில தன்மை நடந்துக்குங்க. மற்றபடி பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்குமே இந்த காலகட்டம் சிறப்பாக தான் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல கன்னி ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க தொடர்ந்து பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. அதே மாதிரி உங்க குலதெய்வம் என்னங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸை சொல்லிட்டு போங்க. நன்றி நண்பர்களே.